ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவங்கள். சென்னையில் எத்தனை விதமான திருடர்கள்? ஆமாம், சென்னையில் எத்தனை விதமான திருடர்கள். ஊர் சிரித்தது, மக்கள் சிரித்தார்கள். மக்கள் சிரித்தது, ஊரே சிரித்தது. இந்த சென்னையை தெய்வமாக கொண்டாடுற ஜனங்களுக்கு மத்தியில் இந்த சென்னை தாயை கேவலப்படுத்துகிற சில மனிதர்களும் இந்த பூமியில் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களையும் தாங்கி இந்த சென்னை பூமி சுற்றிக்கிட்டு தாங்க இருக்குது. ஏன்னா அது கடவுள் மாதிரி. ஒரு சம்பவத்தை பார்த்தோம். இந்த கெட்ட மனிதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்களால அந்த தெருவே கெட்ட பேராக இருக்கும். ஆனாலும் அவங்க திருந்த மாட்டாங்க. அவங்க நம்மளை மாதிரி மூச்சு விடுவாங்க, நம்மளை மாதிரி சாப்பிடுவாங்க, நம்மளை மாதிரி தூங்குவாங்க, நம்மளை மாதிரி தமிழ் பேசுவாங்க, நம்மளை மாதிரி தமிழர்கள் என்றும் சொல்லிக்கொள்வார்கள். ஆனால் அவங்க கெட்ட பழக்கத்தை விட்டு போகவே மாட்டாங்க. அதனால் சென்னைக்கே கெட்ட பேர். அதில் ஒரு சம்பவம். ஒரு அம்மா புதுசாக மீன் வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு மீனை தூக்கிக்கிட்டு தலை மேலே வச்சுட்டு மீனே மீனேன்னு விற்றுக்கிட்டு வருது. அப்போது இந்த புதுசாக வர்றவங்களுக்கு யாராவது வாங்க மாட்டாங்களா, நம்மளுக்கும் ரெகுலராக கஸ்டமர் கிடைக்காதுன்னு ஒரு தாகத்தோடு வர்றாங்க. அந்த அம்மாவுக்கு வியாபாரத்தில் பழக்கமும் இல்லை. ஒரு அம்மா மீனை குடிச்சு, மீன் என்ன விலை? அது விலையை சொல்லிச்சு. ஐயா என்ன அவ்வளோ விலை சொல்கிற, கம்மியாக சொல்ல. ஆ சரி, இந்த மீனெல்லாம் ரேட்டு போடுறா, இந்த பாரு நான் மிக்க மாதிரிலாம் கிடையாது, அந்த மீனை கரெக்டாக வெட்டி கொடுப்பியா, க்ளீன் பண்ணி கொடுத்துருவியா? ஆ க்ளீன் பண்ணி கொடுக்குறேன். பக்கத்தில் இருக்க அம்மா போச்சு, ஐயோ இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு நேரம் சரியில்லை வந்து மாட்டிக்கிட்டுன்ட்டு. உடனே அந்த அம்மாவை கிட்டி, அம்மா அது திருட்டு பொம்பளை, அதுக்கிட்ட மீன் விற்காத நீ போன்னு சொல்லக்கூட ஆள் கிடையாது. ஏன்னா ஒருத்தன் திருடனா நமக்கு என்னென்னு உட்கார்றது சென்னையில் சில இடங்களில் இருக்க தான் செய்யுது. சிலவங்க தட்டி கேட்பாங்க. உடனே அந்த அம்மா மீனை இறக்குது, வெட்டி க்ளீன் பண்ணி இதை நல்லா பெருக்கி விடுங்குது. பெருக்கி விடுறோம். உடனே பொண்ணு பேரை சொல்லி கூப்பிட்டு பீரோவில் காசு வச்சுருக்கேன் எடுத்துகிட்டு வாங்குது. அது அங்கே போய் பீரோ பார்த்து, பீரோவில் காசு இல்லையேங்குது. நான் தானே வச்சேன், நீ பாரு நல்லா பாருங்குது. அது இல்லையேங்குது. ஏம்மா நீ அப்பாவுக்கு அதை போகும்போது எடுத்து கொடுத்தி, ஐயையோ மறந்து போச்சம்மா, ஏம்மா என்னம்மா மீனை வேற வெட்டி போட்டா, நான் சொந்த வீட்டுக்காரி, ஆனால் நான் திருடன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுறது, நாளைக்கு இந்த பக்கம் வருவியா, நான் மறந்துட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் சாயந்தரம் வந்துடுவார், உனக்கு கண்டிப்பாக கொடுத்துருதேன் அப்படிங்குது. அந்த அம்மாவும் மீனை வெட்டிட்டு தலை மேலே சுற்றுது, மீன் வியாபாரம் ஆகலை. சரி கடவுள் மேலே பாரத்தை போட்டு கொடுத்துட்டு போகுது. மறுநாள் திரும்பி வருது. என்ன மீன் கொடுத்தா, கெட்டுப்போன மீன் கொடுத்தா, எங்கள் வீட்டுக்காரன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணாட்டு ஒரே கலாட்டா பண்ணி அந்த அம்மா அந்த ஏரியாவையும் பார்த்துட்டு கேட்கவும் முடியாமல் போகிறாங்க. அந்த அக்க பக்கத்தில் இருக்கிறவங்களாவது இப்படிலாம் இந்த தவறை பண்ணாதன்ட்டு ஒரு தலைவன் கூட சொல்ல மாட்டான்.
ஊரில் ஆயிரத்தெட்டு ஜாதிகள் இருக்கும், ஆயிரத்தெட்டு ஜாதிகள் இருக்கும், ஆயிரத்தெட்டு சங்கங்கள் இருக்கும். அப்பாவி ஜனங்களை இப்படி கொள்ளையடிக்காதுன்னு ஒரு பையன் சொல்ல மாட்டான். அதுக்கு தான் அந்த ஏரியாவுக்கே கெட்ட பேருன்னு வர்றது. அன்னைக்கு தலையில் போய் நாலு கொட்டு கொட்டி இந்த மாதிரி அப்பாவி ஜனங்களை நீங்கள் ஏமாத்துறேன்னு கேட்டிருந்தானா அந்த தலைவர்கள் காலை நம்ம வணங்கலாம். ஒரு தலைவனும் கேட்க மாட்டான். அந்த பொம்பளையை விரட்டி விட்டுடுச்சு. அவள் புள்ள பக்கத்துலேருந்து சொல்லுது, நூலை போல் சேலை, சேலையை போல் நூலுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சூப்பராக ஏமாத்திட்டால. அது உடனே சொல்லுது, ஏய் எங்கள் அப்பா எங்கள் தலைமுறையை எப்படி தெரியுமா, மீன் விலையை கேட்டுக்கிட்டே இருக்கும், மீனை வாங்கிட்டு காசு எடுக்கிற மாதிரி பஸ் வந்தால் ஏறி வந்துடுவான். பாருங்கள், இந்த சென்னை பேரை கெடுக்கிறவங்கெல்லாம் இவ்வளோ பேருன்னு இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இவங்களையும் தாங்கி இந்த சென்னை பூமி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது நல்லது இல்லை. இப்படிப்பட்ட சில பேர் சின்ன சின்ன தப்புகள் பண்ணதுனால சென்னைக்கும் கெட்ட பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அல்லேலூயா, ஆமென்.